இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. நண்பன் யாரு எதிரி யாருன்னு புரிகிற காலகட்டம். வேலை செய்யும் இடத்துல புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் தலைமை பொறுப்பில் இருந்தாலும் ஈவன் மேனேஜ்மெண்ட்ல ஹையஸ்ட் பொசிஷன் இருந்தாலும் கீழ் லோயர் லெவலில் என்ன செய்யறாங்கன்னு இறங்கி நீங்கள் வேலை பார்க்கணும். உடல் வியர்த்தால் இந்த ஏழரை சனி வேலை செய்யாது. சனி தாங்க அழுக்கு, சனி தான் வேர்வையை சொல்லும், துர்நாற்றத்தை சொல்லும். உடல் வேர்த்தால் இந்த ஏழரை சனி வேலை செய்யாது. அப்போ உடல் வேர்க்குனா நம்மளே நம்ம ஒர்க்கை பார்க்கறது நம்பர் 1. எக்ஸசைஸ் பண்ணுறது, இதில் நடந்து போகிறது தான் கணக்கு. ஜிம்முக்கு போகிறது நடந்து போகிறது, வாக்கிங் போகிறது, இல்லை ஜாக்கிங் போகிறது. உடல் வேர்வை வர வைத்து விடுங்கள். இது இந்த ராசிக்கு இந்த வருஷத்தில் ஏழரை சனி இல்லைன்னா ஒரு திடீர் யோகமாக பார்த்தீங்கன்னா சொத்து வாங்குற யோகம் வந்திருக்கு. சார் ஒரு வண்டி வருது, ஒரு சொத்து வருது, ஒரு ப்ராப்பர்ட்டி அமையிற மாதிரி இருக்குது, வாங்கலாமா? இதை நான் பண்ணால் மாட்டிக்கு வேணாம் இல்லையா அப்படின்னு. இப்போ அதில் சார் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கும் பொழுது அதாவது எந்த திசையில வாங்கலாம், தலைவாசல் எந்த பக்கம் இருக்கணும், ஆண் பேரில் வாங்கலாமா, உங்கள் பேரில் வாங்கலாம், உங்கள் பார்ட்னர் பேரில் போடலாமா, இல்லை கூட்டா போடலாமா, தனித்து போடலாமா, இத்தனை கேள்வி இருக்குங்க. இதில் என்கிட்ட வாஸ்து பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க சொல்லுவாங்க, தலைவாசல் சொல்லி உள்ள அடிக்க வேண்டிய பெயிண்ட் கலர் வரைக்கும் சொல்லிடலாம். மேப்பில் எடுத்துகிட்டு வருவாங்க, இது ரைட்டு இது தப்பு அந்த வரைக்கும் போட்டுடலாம். அது மாதிரி பார்த்து பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி யோகம் வருது. ஒரு சிலர் வண்டி வாகனம் கேட்குறீங்க, இது அமையிற காலகட்டமாக உண்டு. ஜூனுக்கு பின் அற்புதம், சொத்து சுகங்கள் அமையும். ஏழரை சனி ஜூனுக்கு பின் ஏழரை சனி இல்லை என்ற நிலையாயிரும். ஏன்னா குரு பார்க்குது இல்லையா, குருவார்க்க கோடி நன்மையாக ஏழரை சனி இல்லை என்ற நிலைமையாக இருக்கும். இது முக்கியம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி எப்படி பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.